சிவாய நம. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற திருத்தலம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கட்பேறு மஞ்சுநாத ஈஸ்வர பெருமான் திருவாலயம். தாயாருடைய பேர் வந்து பர்வதவர்தினி தாயாருங்க. இந்த தலம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ கிளிப்பில், ஒரு நல்ல ஆலயமாக கற்கோவிலாக இருக்குது. ஆனால் இது ஒரு 3 வருடங்களுக்கு முன்பு இப்படி இருந்ததா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட இந்த கோவில் வந்து ஒரு 8க்கு 8 உள்ளளவு நான் சொல்கிறது கற்கோவிலாக தான் இருந்தது. ஆனால் எப்போ விழுகும்னு தெரியாது, விழுந்தால் சாமியை இருப்பாரான்னு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ரொம்ப பழமையான கோவிலுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 500லேருந்து 1000 வருடம் இருக்கலாம், தோராயமாக நமக்கு தெரியாது. இதை நம்ம எப்படி ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெண்பாறை ஒரு அதோட முதல் லேயர் உரினோம்னா மினிமம் ஒரு 600 இயர்ஸ் ஆகுங்க. 600 வருடமாவது இல்லாமல் ஒரு வெண்பாறையினுடைய முதல் லேயர் உரியாது. அதுவே கருங்கல் லேயர்னா கிட்டத்தட்ட ஒரு 800 வருஷம் தாங்குங்க. இந்த ஆலயத்தில் இருந்த அந்த பழைய கற்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாவது லேயர் உரியிற ஒரு அமைப்புகள் இருந்தது. அப்போ மினிமம் ஒரு 1000 இயர்ஸ் ஆச்சு இருக்கும். இந்த ஊரில் வாழ்கிற மூத்த குடிக்கே இந்த கோவில் எப்பத்துல இருந்து இருக்குது, வழிபாட்டில் இருக்குன்னே தெரியாதுங்க. கிட்டத்தட்ட 2018 வரைக்கும் பெருசாக வழிபாடு அப்படிங்கிறது இல்லை. வருஷத்தில் ஏதோ 1-2 பூஜை நடக்கும். நம்ம கோவில் பூசாரி வடிவேல்னு ஒருத்தர் இருந்தார், அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்போவும். அதன் பிறகு 2019 செப்டம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தை மறுசீரமைப்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூமி பூஜையெல்லாம் போட்டோம். இடையில அந்த கொரோனா காரணமாக எதுவும் நம்ம முன்னெடுத்து பண்ண முடியலை. அதன் பிறகு 2022 ஆகஸ்ட் மாதம் திரும்பவும் ஒரு பூமி பூஜையை போட்டு அதன் பிறகு ஒரு வருடம் 2 மாதம் அதுக்குள்ளே கோவில் திருப்பணிகள்லாம் நல்லபடியாக சுவாமியோட கருணையினால் முடிஞ்சுது. 2023 ஜூன் மாதம் வந்து நம்ம கும்பாபிஷேகமே முடிச்சாச்சுங்க. இப்போ இந்த ஆலயத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் தர வல்லான் அவன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் எல்லா ஆலயத்துக்குமே அந்த ஆலயத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கும் இல்லையா? இந்த ஆலயம் எழுப்பப்பட்டது நம்ம பேர்லேயே பார்த்துருப்பீங்க. நம்ம உள்ள கோவில் வரும்போதே முகப்பில் பேர் எழுதியிருப்போம். இது மஞ்சுநாத ஈஸ்வர பெருமானினுடைய ஆலயம் இல்லை, மக்கட்பேறு மஞ்சுநாத ஈஸ்வர பெருமானினுடைய ஆலயம். சரிங்களா? குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க வல்ல இறைவனாக இவர் இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த ஆலயத்திற்கு அப்படி ஒரு பேர் வச்சிருக்கோம். சுவாமி அதை தர்றாங்கன்னா அப்படி கிடையாது. பக்தர்கள் அடியார்களினுடைய விண்ணப்பத்தை ஏற்று ஆண்டவன் அருள்பாலிப்பான் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த விண்ணப்பத்தை சுவாமி கிட்ட வச்சு, ஏன்னா அடியாருக்கெல்லாம் அடியவன் இல்லையா அவன், அதனால் நம்ம அந்த முயற்சியை எடுத்தோம். அதையே அப்படியே பேராக வச்சு கிட்டத்தட்ட இது மஞ்சுநாத ஈஸ்வரர் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி ஒரு அறக்கட்டளையின் கீழ் இயங்குகிற ஒரு கோயிலாக வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, இந்த ஆலயத்தில் வருடத்தில் ஒரு முறை மே மாதம் 1ஆம் தேதியான தமிழகம் முழுக்கிலிருந்து குழந்தை பாக்கியம் இல்லாத ஆண் பெண் தம்பதியர்களை அழைச்சி நம்ம மகவு அருள் வேள்வி, அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சமஸ்கிருதத்தில் சொல்லணும்னா புத்திர காமேஷ்டி யாகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் ஒரு தனி சிறப்பு என்னன்னா, நம்ம ஆலயத்தில் வந்து இது வரைக்கும் வேதங்கள் அடிப்படையிலையும் சமஸ்கிருதத்தின் அடிப்படையிலையும் பூஜைகள் நடக்கிறதில்ல. முழுக்க முழுக்க சைவ திருமுறைகளின் அடிப்படையில் தான், திருவாசக தேவாரத்தின் அடிப்படையில் தான், தமிழ் மொழியில தான் நம்ம பூஜைகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மகவு அருள் வேள்வி வருடா வருடம் மே 1ஆம் தேதி 3 நாள் திருவிழாவாக இந்த ஆலயத்தின் உச்சபட்ச திருவிழாவாக அதுதான் நடக்குதுங்க. ஸோ தமிழகம் எங்கும் இருந்து கலந்துக்கிறவங்க தாராளமாக நீங்கள் கலந்துக்கலாம். இந்த ஆலயம் சிறப்புன்னு சொல்லலாம், சாமியோடைய சிறப்பை சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம் இல்லையா? அதுக்கு நமக்கு நேரம் பத்தாது. முழுக்க முழுக்க இந்த தலம் எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமான் எல்லாவற்றையும் அளிப்பதாக இருந்தாலும் புத்திர பேருக்கான ஒரு அற்புதமான தலமாக இந்த தலம் விளங்குகின்றது. இந்த ஆலயத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வந்து வணங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நம்ம பிரார்த்தனை தாங்க, நம்ம பண்ணுற யாகத்தில் சுவாமி வந்து நமக்கு அருள் கொடுத்துருவாருன்னா அப்படி கிடையாது. உங்களுடைய மனம் உருகிய பிரார்த்தனை அந்த மகேசனுடைய மனசை உருக்கிருச்சு அப்படின்னு சொன்னால் உறுதியாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஆக இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லா அன்பர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் மக்கட்பேறு மஞ்சுநாத ஈஸ்வர பெருமானினுடைய திரு அருளும் இறைவி பர்வதவர்தினி தாயாரினுடைய திருவருளும் கைகூடி வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.